மாடு வளர்ப்பது அவமானம் என்று கருதுகிற நீங்கள் எதற்காக பாலை குடிக்கிறீர்கள்? எதற்காக பாலை குடிக்கிறீர்கள்? பால் இல்லாது கறி இல்லாது விருந்தேது? விருந்தேது? உங்களுக்கு கொண்டாட்டம் ஏது? பண்டிகை ஏது? பொங்கல் என்றால் ஒரு கோடி ஆடு வித்தது, ரெண்டு கோடி ஆடு வித்தது, மூணு கோடிக்கு வியாபாரம், அதையெல்லாம் வெட்கமில்லாமல் சொல்கிறீர்களே. அங்குதானே வேளாண் குடிமகனின் பொருளாதாரம், அங்குதானே அவனுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம், அங்குதானே சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி, கிராமப்புற பொருளாதாரம். சிற்றூர்களின் கிராமப்புறங்களின் பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்காமல் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை சமவிகிதத்தில் எப்படி உங்களால் வளர்த்தெடுக்க முடியும்? எப்படி முடியும்? வேளாண்மை செய்வது இழிவு, ஆடு மாடு வளர்த்தல் இழிவு, நாட்டுக்கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு செய்தல் எல்லாம் இழிவு, மீன் பிடித்தல் இழிவு, ஆடு மாடு வளர்த்தல் அது குலத்தொழில், பனை ஏறுதல் அது குலத்தொழில், மீன் பிடித்தல் அது குலத்தொழில், நெசவு செய்தல் அது குலத்தொழில் என்று சொல்கிற அவனை பார்த்து நான் கேட்கிறேன், உன் குலத்தொழில் எது? உட்கார்ந்து தின்ட்டு சாகிறதாடா அயோக்கிய பயலே, உன் குலத்தொழில் எது? இது தொழில் அல்லடா, என் பண்பாடடா, என் கலாச்சாரமடா, என் வாழ்வியல் முறை.